ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக, விசேஷித்தமான நாளாக இருப்பதாக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் சங்கீதம் பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், என் தேவனாலே நான் மதிலை தாண்டுவேன் என்று தாவீது சொல்லுகிறார். ஆண்டவராலே நாம் ஒரு சேனைக்குள் பாய முடியும். ஆண்டவராலே ஒரு மதிலை போன்ற பிரச்சனைகளை தாண்ட முடியும். அவரே அல்லாமல் நம்முடைய பிரச்சனைகளை தாண்ட முடியாது. இந்த நாளில ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன் பிரச்சனைகள் மதிலை போல இருக்கிறதா? சோர்ந்து போய் அதை நினைத்து நீங்கள் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களா? நிச்சயமாய் ஆண்டவர் அதை தாண்ட உதவி செய்வேன் என்று இந்த நாளில நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிறார். ஏசாயாவுல வாசிக்கிறோம், இதோ நான் உன் உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பதாக இருக்கிறது என்று ஆண்டவர் இந்த நாளில நம்மை பார்த்து வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார். அவராலே அந்த மதில்களை தாண்ட முடியும். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரலாம். தேவன் சொல்லுகிறார், உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் நீங்கள் திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் மதிலை போன்று சூழ்ந்து கொண்டு இருக்கிறதா? இந்த நாளில ஆபத்துக்கள், ஆசீர்வாதங்கள் இல்லாமல் வியாதிகள் உங்களை மதிலை போன்று உங்களுடைய வாழ்க்கையில சூழ்ந்து கொண்டு இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், கவலைப்படாதே மகளே, மகளே, உன்னை உள்ளங் கைகளில் வரைந்து வைத்திருக்கிறேன். உன் பிரச்சனை எனக்கு என்ன என்று தெரியும். உன் மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பதாக இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன் வியாதி எனக்கு என்ன என்று தெரியும். ஒருவேளை உன் வியாதி ஒரு மதிலை போல இருக்கிறதா? ஒரு பிரச்சனை ஒரு மதிலை போல இருக்கிறதா? உன் மதில்கள் எப்பொழுதும், உன் பிரச்சனை எனக்கு முன்பதாக இருக்கிறது, உன் வியாதி எனக்கு முன்பதாக இருக்கிறது, உன் ஆசீர்வாத குறைவுகள் எனக்கு முன்பதாக இருக்கிறது, எப்போதும் உன் மதில்கள் எனக்கு முன்பதாக இருக்கிறது. நான் அதை பார்த்து கொள்வேன். நீ அதை குறித்து கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் உன்னை நான் உள்ளங் கைகளில் வரைந்து வைத்திருக்கிறேன். உன்னை பற்றி எல்லாம் எனக்கு தெரியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவராலே ஒரு சேனைக்குள் பாய்வோம். அவராலே நாம் மதிலை தாண்ட முடியும். அதனால் ஆண்டவரை நாம் சார்ந்து கொள்ள வேண்டும், அவரை பற்றி கொள்ள வேண்டும். வேதத்துல பார்க்கிறோம், சவுல் ராஜாவாய் இருந்த காலத்துல ஒரு பெலிஸ்தியன் வந்து அந்த தேசத்தை கலங்கடித்து கொண்டிருந்தான் என்று பார்க்கிறோம். இரவும் பகலும் ஒவ்வொரு நாளும் அந்த பெலிஸ்தன் வந்து உங்களில் யாராவது என்னோடு வந்து போராடுங்கள் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் கலங்கடித்து கொண்டிருந்தான் என்று பார்க்கிறோம். அந்த நாட்களில இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அந்த பெலிஸ்தியன் கோலியாத் என்ற ஒரு பெலிஸ்தன் மதிலாக இருந்தார் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் தாவீது என்ற ஒரு மனிதனை, ஒரு சிறியவனை தெரிந்தெடுத்து அந்த பெலிஸ்தனை விழ வைத்தார் என்று பார்க்கிறோம். உங்களில் சவுலை போன்ற, அந்த கோலியாத்தை போன்ற ஒரு பெலிஸ்தியராய் உங்களுடைய வாழ்க்கையில மதிலா இருக்கிறதா?
இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம், இராணுவ தலைவர்கள் எல்லாம் அவருக்கு பயந்தார்கள் என்று வேதத்துல பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பெலிஸ்தியர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறார்களா? வியாதி என்ற ஒரு பெலிஸ்தியன் உங்களுடைய வாழ்க்கையில மதிலை போல் இருக்கிறதா? ஆசீர்வாதம் இல்லாமல் ஒரு பெலிஸ்தியனாய் மதிலை போல இருக்கிறதா? ஆண்டவராலே இந்த நாளில ஒரு சேனைக்குள்ள நீங்க பாய முடியும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவராலே ஒரு மதிலை நீங்கள் தாண்ட முடியும் என்று இந்த நாளில ஆண்டவர் வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். அவரை அண்டிக் கொள்ளுங்கள். உள்ளங்கைகளில வரைந்து வைத்திருக்கிற தேவன், நம்முடைய பிரச்சனைகள் அவருக்கு முன்பதாக இருக்கிற தேவனை நீங்கள் அண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாய் அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். கண்களை மூடி கூட செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில உம்மாலே நாங்கள் ஒரு சேனைக்குள் பாய்வோம், உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவோம் என்று சொன்ன வேத வசனத்தின்படியாய் நீங்க இதை எங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுத்தபடியால் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள் மதிலை போல ஒவ்வொரு குடும்பத்தில் இருப்பது நீங்க அறிவீங்க ஆண்டவரே. அப்பா, அந்த மதில்கள் அவரை தாண்டி விடாதபடிக்கு நீங்க பார்த்து கொள்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அதிலிருந்து விடுதலையாக நீங்க உதவி செய்கிறபடியால் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்துல இந்த வீடியோவை பார்த்து கொண்டு சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவரை நீங்க திடப்படுத்துவீராக ஆண்டவரே. பயப்படாதே மகனே, மகளே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று நீங்கள் தேற்றுகிறபடியால் உம்மை துதிக்கிறோம். மதில் போன்ற பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள், உபத்திரவங்கள், ஆசீர்வாத குறைவுகள் எல்லாவற்றையும் நீங்க நீக்குகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. நீங்க அப்படியே ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.